சாதாரணமாக ஒரு மனித ஆத்மாவுக்கு வேதனை அப்படின்ற ஒரு உணர்வே கிடையாது. நம்ம அந்த வேதனையை யோசிக்கும் போது தான், அதாவது அதில் நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது தான் நமக்குள்ள அந்த வேதனையே பிறக்குது. ரொம்ப சுலபமாக சொல்லணும்னா, யாராவது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நான் வேதனையாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால் நம்மளுடைய கவனத்தை நம்ம மாற்றிக்கிட்டோன்னா, நம்ம மனசு அதுலேருந்து மாறுறதின் மூலமாக நம்மளால் வேதனையோட வலியை மறக்க முடியும். இது சத்தியமான உண்மை. அதே மாதிரி நீங்கள் மனவேதனையாலும் உடல் வேதனையாலும் சிரமப்படும் போது உங்கள் கூட நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆறுதல் அதன் பாதிப்பை கண்டிப்பாக குறைக்கும், குறைக்கவும் முடியும். நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொல்கிறதுலையும் அதனால் அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதலையும் நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களுக்காக பண்ணக்கூடிய பிரார்த்தனை அவங்களுடைய வேதனையிலேருந்து குறைச்சி மாற்றம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய முயற்சி. நீங்கள் அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறதுனால உங்களுக்கு மன வலிமையையும் அடுத்தவங்களுக்கு வேதனையிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு மருந்தாக செயல்படுது. நீங்கள் ஒரு சூட்சமத்தை இங்கே தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரே பிரச்சனை, ஆனால் மன வலிமை உள்ளவன் அதை சாதாரணமாக எடுத்துக்கிறான், மன வலிமை இல்லாதவன் அதை ரொம்ப சங்கடமாக கஷ்டமான சூழ்நிலையாக எதிர்கொள்கிறான். அதனால் நம்மளுடைய வேதனையிலேருந்து நம்ம வெளியில் வர்றது வந்து மனநிலையால் கிடையாது, மன பலத்தால். அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்துக்கும் ஆதார சக்தியாக அமையறது தான் இந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையால் பல பிரச்சனைகள் குறையுது, பல சங்கடங்கள் குறையுது, சில நேரத்தில் அடியோட மறைஞ்சும் போயிடுது. இதை அடிப்படையாக வச்சு தான் இன்னைக்கு முன்னேறிய மருத்துவ முறையில் மனோபலம் இழந்து போனவங்களை மறுபடியும் சாதாரணமான நிலைக்கு மாற்றம் செய்ய முடியுது. ஒரு சாதாரணமான மனுஷனுடைய முயற்சியை கடந்த அப்பாற்பட்ட சக்தியை தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக பிரார்த்தனையின் மூலமாக உருவாக்கி வச்சாங்க. இப்போ உங்களுக்கு சுலபமாக புரியும், பிரார்த்தனையின் மூலமாக வேதனையை குறைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு.